திருப்பரங்குன்றம் விஷயம் வந்து பாஜகவுக்கு எந்த பலனையும் தராதுன்னு கனிமொழி சொல்கிறாங்க. கனிமொழி ரெண்டு விஷயம் சொல்லிட்டாங்க. அந்த தூண் இருக்க இங்கே, அது வந்து தீபத்தூண் இல்லையா, அது ஏதோ நிலம் அளக்கிறதுக்கு வச்ச கல்லாம். நிலம் அளக்கிறதுக்கு வச்ச கல்லை போய் மலை மேலையாக வைக்கிறாங்க. மலை மேலே எந்த நிலம் அளக்க போகிறாங்க? ஆனால் அங்கே வச்ச கல்லாம். அவங்க அப்படி தானே சொல்லுவாங்க. திருப்பதிக்கு போயிட்டு ஏதோ பொம்மையை வச்சுருக்காங்க. இங்கே கெஞ்சி கெஞ்சி போனாங்க. ஆந்திரா எம்பிகிட்ட சொல்லி எனக்கு திருப்பதிக்கு வாங்கி கொடு. அதுக்கப்புறம் அங்கே போனோடனே இல்லை இல்லை அது வந்து இது ஏதோ ஒரு பொம்மை மாதிரி இருக்குது, எது பெருமாளை, வெங்கடேச பெருமாளை பொம்மை மாதிரி இருக்குன்னு. ஆனால் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கயிறு லட்டெல்லாம் வாங்கி கொண்டு போய் அவங்க அம்மாவுக்கு லட்டு கொடுத்தாங்க, கயிறுலாம் கட்ட வச்சாங்க. அது வெளியில். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வசனம் பேசுவாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க தீபத்தூணே இல்லை அதுங்கிறாங்க. என்ன தீபத்தூண் இல்லை? அது கனிமொழி 1996லேயே உயர்நீதிமன்றத்தில் இது சம்பந்தமாக வழக்கு போடப்பட்டது. அப்போ உயர்நீதிமன்றமே தீபத்தூணில் தான் தீபம் ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் தானே ஆட்சியில் அப்படியே போட்டு அமைக்கிட்டீங்க. அப்போ அன்னைக்கு 1996ல் சொன்ன உயர்நீதிமன்ற நீதியரசர் சொன்னாங்களே, அவங்கெல்லாம் சங்கியா? இல்லை அவங்க சொன்னதெல்லாம் முட்டை, அவங்க என்ன ஒன்றுமே தெரியாதவங்களா? நீங்கள் தான் அறிவாளிகளா? தீபத்தூணு இல்லை நில அளவை கல்லுன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? எதுக்கு? ஓட்டுக்கு. அதாவது இவங்க மைனாரிட்டி ஓட்டு, சிறுபான்மையினர் ஓட்டு காலி. இது கிறிஸ்தவர்கள் ஓட்டு 100% காலி. ஒருத்தர் போட மாட்டாங்க கிறிஸ்தவர்களில். 5-6 போயிடுச்சு. இஸ்லாமியர்கள்ட்ட இருந்து வரக்கூடியதெல்லாம் அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி வருது. இஸ்லாமிய பெண்கள் அத்தனை பேரும் திமுகவுக்கு எதிராக விஜய்க்கு ஆதரவாக போட போகிறாங்களாம். இளைஞர்கள் எல்லாம் இந்த பக்கம் மாறிட்டாங்க. அப்போ காலி 10% 12% மைனாரிட்டி ஓட்டு காலி. அதை எப்படியாச்சும் திருப்பி வாங்கணுங்கிறதுக்காகத்தான் இவங்க வந்து அந்த அளவுக்கு இதை இது பண்ணுறாங்க. ஒரு பொருளை இதை கது பண்ண விட்டு அது தூணே கிடையாது, அது வெறும் கல் அப்படின்னு சொல்லி ஒரு பகல் கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க அம்மையார். அம்மையார் அதுக்கப்புறம் என்ன ஒன்றுன்னு சொல்லிட்டாங்க. டிஆர் பாலு போய் பார்லிமெண்ட்டில் கத்துனார். என்ன கத்துனார்? இந்த அந்த நீதிபதி ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர்னார். என்னென்னமோ சொன்னார் நீதிபதியை. உடனே மத்திய அமைச்சர் நாவை அடக்க பேசு, இது உங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் கட்சிக்கும் ஆபத்துன்னார். உடனே ஆஃப் பண்ணி உட்காந்துட்டேன். இது என்னடா கட்சிக்கு ஆபத்துங்கிறாங்க, டிஸ்மி வேறு எதுவும் பண்ணிட்டு நம்ம தலையில் போட்டுருவாங்கன்னு உட்காந்துட்டேன். இந்த அம்மையார் வெளியில் வந்து சொல்கிறாங்க, டிஆர் பாலுவை மிரட்டுகிறாரா மத்திய அமைச்சர், கண்டிக்கிறோம்னு. மிரட்டுறது உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இருக்கா? அவங்க தான் வந்து மிரட்டணுமா? என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? stalin அவர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி சொல்கிறேன்.
மத்திய அரசாங்கம் உளவுத்துறையிலிருந்து கிடைத்த செய்தி அது எந்த அளவுக்கு உண்மைன்னு போக போகுது. மத்திய அரசாங்கம் எலெக்ஷனுக்கு முன்னாடியே அவர்களுக்கு சில வலுவான ஆதாரங்கள் கிடைத்திருப்பதால் stalin அவர்கள் மீதும் உதயநிதி அவர்கள் மீதும் சபரீசன் அவர்கள் மீதும் ஊழல் சம்பந்தப்பட்ட வழக்கை வந்து இது பண்ண போகிறாங்க, ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. சில விஷயங்கள் எல்லாம் பலமான ஆதாரம் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. இந்த 3 பேரும் போட்ட இது முதலீடுகள் எல்லாம் அவங்களுக்கு ஆதாரத்துடன் கிடைத்திருக்கிறது. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க இவங்க, அமித்ஷா அவங்கெல்லாம் கொஞ்சம் யோசிச்சிருக்காங்க. சரி, இந்த அம்மா எம்பியாக இருக்காங்க, அவருக்கு இது இவங்க சகோதரி, அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோம்னு சொல்லி அமித்ஷா தரப்புலேருந்து இவங்ககிட்ட கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம்னு இருக்கோம், உங்களுடைய கருத்து என்ன? அதுக்கு அவர் சொல்லிட்டாராம், உங்கள் இஷ்டம், எடுத்துக்கொள்ளலாம். அரண்டுட்டாங்க அமித்ஷா. என்னடா அந்த அம்மாவோட தங்கை எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்கிறாங்களே, ஏன் சொல்கிறாங்கன்னு பார்த்தா 3 பேரும் கைதானாங்க, இல்லை 3 பேர் மேலே வழக்கு வந்துருச்சுன்னா கட்சி இவங்க கைக்கு வந்துடும். ஆக கட்சியை எப்படியாச்சும் கைப்பற்றணும் அப்படிங்கிறதுல அந்த அம்மா தீவிரமாக இருந்துட்டு இவர்களுக்கு எதிராகவே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் stalin உக்கு இது நல்லா தெரியும். அவர் வந்து இவங்ககிட்ட பேசுகிறது இது பண்ணுறதெல்லாம் நடிப்பு, இவங்களை பற்றி தெரியும், கவுத்திடுவாங்க. அதனால் stalin உம் ரொம்ப இதுவாக எச்சரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறார். அதனால் எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன நடக்கும்னு தெரியாது. திமுக காரங்க பார்லிமெண்ட்லேயே எதையாச்சும் பேசுனீங்கன்னா இங்கே ஆட்சியை காலி பண்ணிடுவாங்க. ஜனாதிபதி தேர்தல் வந்து தான் இங்கே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆதாரங்களை வச்சு பிடிச்சாங்கன்னா நிறைய மந்திரிங்க பெரிய தலைகள் உட்பட எல்லாம் உள்ளே போக வேண்டியது வரும். அதனால் இந்த பக்கம் அவங்க கனிமொழி இந்த பக்கம் ஆளை கவுக்கிறதுக்கு வேலை பார்த்துட்டு அந்த பக்கம் வந்துட்டு அதெல்லாம் கண்டிக்கத்தக்கது. மத்திய அமைச்சர் டிஆர் பாலுவே அப்படி பேசி இருக்கக்கூடாதுன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் திருப்பரங்குன்றம் விஷயம் உங்களுக்கு குழி தோண்ட போடுறாங்க, அதை புரிஞ்சுக்கங்க, புரிஞ்சு நடந்துக்கங்க, மனசாட்சிப்படி பேசுங்க. இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எதிரி யாருமே இல்லை, அவர்களும் யாருக்கும் எதிரி இல்லை. என்னமோ ஒரு இதில் விளக்க போகிறதில்ல, இதை போகிறத பற்றி அவங்களும் கண்டுக்கிற போகிறது இல்லை, ரெண்டு சைடு இந்துக்களும் அதை கண்டுக்க போகிறது இல்லை. அவர்களுக்கு தேவை ஒரு கொஞ்சம் நேரம் கும்பிட்டு சாமியை கும்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் போயிட போகிறாங்க. அதனால் திருப்பரங்குன்ற விஷயம் உங்களுக்கு தண்டனை காத்து கொண்டு இருக்கிறது. எப்போது நடக்குங்கிறத வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். நம்பத்தகுந்த செய்திகள், திடீர்னு ஆச்சரியங்கள் தமிழ்நாட்டில் நடக்கலாம் அப்படின்னு வந்திருக்கு. அதனால் திருப்பரங்குன்றம் முருகர் இப்போவே ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறாங்க சூரசம்ஹாரத்தை, பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிறது அடுத்த செய்தி. அடுத்தது மதுரையில் ஒரு பெரிய மேம்பாலம் திறக்க போகிறாங்க. stalin சொல்லிட்டார், வேலு நாச்சியார் பாலம்னு பேர் வைக்க போகிறேன்.
எல்லாரும் ரொம்ப இதாக இல்லாதீங்க. ஏன்னா stalin உக்கு இவ்வளவு தேசபக்தியாக வந்துருச்சா? ஏன்னா வேலுநாச்சியார் யாருன்னா அவங்க ராமநாதபுரம் ராஜாவோட மகள். புதுக்கோட்டை சாம்ராஜ்யத்துக்கு அவரை ராணியாக்கினார் அவங்க அப்பா. அந்த டைமில் வெள்ளைக்காரன் ஆட்சி. இந்த அம்மா கொரில்லா போர் நடத்தி வெள்ளைக்காரனோட அடித்தாங்க. வெள்ளைக்காரனெல்லாம் ஓட வச்சாங்க சில இதில். அதிலிருந்து வேலு நாச்சியார்னா கொரில்லா போர் ஆரம்பித்தவங்களே பெண்ணாக இருந்து வேலு நாச்சியார்னு நம்ம சரித்திரத்தில் வருது. அவங்களுக்கு யாரும் ஜாதி கலர் பூச முடியாது. ஏன்னா அவங்கெல்லாம் சுதந்திர போராட்டத்தில் வெள்ளையர்களை எடுத்து போராடணும். அவங்களெல்லாம் ஜாதி இதில் பார்க்காதீங்க. அவங்க எல்லா ஜாதிக்காரவங்களும் அவங்களுக்கெல்லாம் நம்ம மரியாதை கொடுக்கணும். அப்படி இருந்தவங்க வேலு நாச்சியார். ஆனால் வேலு நாச்சியார் கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, வேலு நாச்சியார் மேலே இவ்வளோ அன்பு வந்துருச்சா? தேசத்துக்காக போராடணும்ல இவங்க என்ன இது பண்ணாங்க? இவங்க தான் சுதந்திரமே கொடுக்காதடான்னாங்களே வெள்ளைக்காரனை பார்த்து. சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு கருப்பு கொடி ஏற்றுனாங்களே, இவங்க போய் வேலு நாச்சியார், இப்போ வேலு நாச்சியார் மாதிரி ஒரு வீரமங்கையை போய் இவங்க இது பண்ணுவாங்களா? என்ன விஷயம்னு பார்த்தா அங்கே தான் ஜாதி ஓட்டு. வேலு நாச்சியார் வந்து முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். அதனால் வேலு நாச்சியார் பாலத்துக்கு பேர் வச்சா வேலு நாச்சியார் பேரை முக்குலத்தோர் பூரா நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு ஒரு பகல் கனவு காங்கிறாரு stalin. ஸோ முக்குலத்தோர் மக்களுக்கெல்லாம் நான் சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்கள் யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு. இவர்களுக்கு வந்து உண்மையிலேயே முக்குலத்தோர் உங்கள் மக்கள் மேலே அவருக்கு பாசம் பற்று இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அன்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை இவர்களை எதிர்த்துத்தான் அரசியல் செய்தார். இவர்கள் நாஸ்திகர்கள், அவர் ஆன்மீகத்தில் இது உள்ளவர். அதனால் இவங்களை தான் அடித்து அடித்து விரட்டினார். டே கருப்பு சட்டக்காரெல்லாம் ஓடிடுவார். அவரை பார்த்தாலே ஓடிடுவாங்க. பெரிய பெரிய தலைவர்களாக இருந்தவங்கெல்லாம் பார்த்தாலே ஓடிடுவாங்க. வருங்கால தமிழ்நாடு நீசர்களால் ஆளப்படும்னு இவங்களை பார்த்து தான் அவர் சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ அவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சமாதிக்கு கருணாநிதி அப்பாச்சி போயிருக்கிறா, stalin போனார். போயிட்டு விபூதி கொடுத்தாங்க. அதை கேமராலாம் சுற்றி நிற்கிது, அப்படி தூக்கி கீழே கொட்டினார். அந்த வீடியோ பார்த்துருக்கீங்களா? ஆக அப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எப்படி மதித்தார்? வேலுநாச்சியார் மேலே பாசம் வந்துருச்சே. இவங்க அப்பா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சமாதிக்க போகிறதுக்கு கண்டிஷன் போட்டார். என்ன கண்டிஷன் போட்டார்? இவங்களெல்லாம் கூப்பிட்டு அவர் அங்கே போகிறதா இருந்தால் அவருடைய சிலை இருக்குது அந்த இது மேலே நினைவிடத்தில், அந்த சிலையை தூக்குடானார் கருணாநிதி அவர்கள். சூப்பா தங்கவேலன்னு அவர் மாவட்ட செயலாளராக இருந்தார் திமுகவில். அவர் வந்து இங்கே பேரம் பேசினார்.
அவருடைய வாரிசுகளிடம், கருணாநிதி இங்கு வர விரும்பினால் அந்த சிலையை அங்கிருந்து தூக்குங்க, ஏன்னா உருவ வழிபாடு அவருக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, உங்களை வர சொல்லி நாங்கள் கேட்கவே இல்லையே, உங்களை மாதிரி ஆளுங்க வரவே வேணான்ட்டு சிலையெல்லாம் தூக்க முடியாதுன்னு சொல்லி அவருடைய வாரிசுகளில் ஒருவரான பாண்டி என்பவர் வந்து பேட்டியை கொடுத்தாரு. அவருடைய நினைவு நாளில் வந்து அந்த பேட்டியை போட்டிருந்தோம், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அப்போ உண்மையாக முக்குலத்தோர் மீது இவர்களுக்கு திமுகவுக்கு பாசம் இருப்பதாக இருந்தால் எதுக்கு சிலையை தூக்க சொல்கிறாங்க? எதுக்கு விபூதியை வந்து அப்படி கீழே கொட்டிட்டு போகிறாங்க? சிலையை தூக்க சொன்னாங்களே, அவரை விட பெரிய ஒரு அரசியல்வாதியாக கருணாநிதி, அவர் அந்த பக்கம்தான் இருந்தார். இருந்தாலும் எம்பியாக இது வெள்ளைக்காரங்காலத்திலேயே வந்து மாகாண தேர்தலில் ஜெயிச்சு அரசியல் பண்ணவர். எவ்வளோ பெரிய நேதாஜியோட வலதுகரமாக இருந்தவர். நீங்கள் கருணாநிதி நீங்கள்லாம் அவரை கால் தூசி பெற முடியுமா? நீங்கள்லாம் பிரிவினைவாதிகள், அவரை இவ்வளவு அவமானப்படுத்துனீங்களே, உங்களை வந்து எப்படி முக்குலத்தோர் மக்கள் வந்து உங்களை ஏற்றுக்கொள்வாங்களா? ஏமாந்தவர்களா? ஓட்டு போட்டுருவாங்களா? எம்ஜிஆர் எப்படி அரசியல் பண்ணார்? முக்குலத்தோர் பெல்ட்டில் தானே போய் நின்னார். அருப்புக்கோட்டை, மதுரை மேற்கு, ஆண்டிப்பட்டி, அவங்கள தானே நம்பினார். அதனால் முக்குலத்தோர் மக்கள் வந்து அதிமுக மேலே பாசமாக இருப்பாங்க. ஜெயலலிதா அவர்கள் எடுத்துக்கோங்க, தங்க கவசம் அணிவிச்சாங்க அவருடைய சிலைக்கு. அது எல்லாத்துக்கும் மேலே இப்போ பாஜக எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரை தூக்கி பிடிப்பதில் இன்றைக்கி பாஜக தான் முதலிடம். ஆன்மீகவாதின்னு சொல்லி பாஜக தலைவர்கள் எல்லாம் அவரை பற்றி அவ்வளவு பெருமையாக மேடைகளில் பேசி கொண்டிருக்காங்க. அதனால் முக்குலத்தோர் மக்களுக்கு சொல்கிறேன், இந்த பக்கம் விஜய் பார்த்தீங்கன்னா அவரும் இப்போ ஃபோட்டோலாம் வச்சுருக்காரு, முத்துராமலிங்கத்தேவர் ஃபோட்டோவை. முக்குலத்தோர் மக்களுக்கு சொல்கிறேன், ஏமாந்துடாதீங்க. எலெக்ஷன் வந்தால் புதிய பாசம் வரும். வேலுநாச்சியார் பேர் சொல்லுவாங்க, சின்ன மருது பெரிய மருது பேர் சொல்லுவாங்க. எலெக்ஷன் முடிச்சுட்டு அவங்க பேச்சே வேறு மாதிரி இருக்கும். அதனால் கருணாநிதி அவர்கள் முக்குலத்தோருக்கு எவ்வளவு எதிரியாக இருந்தார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அவர் பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளும் எனக்கு தெரியும். அதை நான் சொல்ல விரும்பலை இப்போ. ஸோ திமுக என்பது முக்குலத்தோருக்கு எதிரான ஒரு கட்சி. அதனால் அதிமுக இருக்காங்க, bjp இருக்காங்க, இந்த பக்கம் விஜயும் வந்து அவர் ஃபோட்டோ வச்சுருக்காங்க. அதனால் முக்குலத்தோர் மக்கள் திமுகவை தவிர எதிராக இருக்கும் இவர்கள் யாருக்காவது நீங்கள் ஓட்டு போடுங்க. தயவு செய்து உங்கள் ஓட்டு அங்கே போயிட்டுட்டீங்கன்னா திமுகவுக்கு இன்னுமே தேவர் ஜெயந்தி அன்னைக்கு அவர் இதுக்கு போகாதீங்க, அவருக்கு முதல் எதிரியே இவர்கள் தான், நாசிகர்கள் தான் அப்படிங்கிறத இந்த வேலுநாச்சியார் பேரை வச்சதில் முக்குலத்தோர் மக்களுக்கு நான் செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.